அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த சேனலை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை மறந்துடாம பதிவு செய்யுங்க. இது எல்லாமே இந்த காணொலியுடைய தரத்தை உயர்த்துறதுக்கு உதவும். தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பேசு பொருள் வந்து சர்ச்சையாவே இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருவாரா, இல்ல வைக்க மாட்டாரா, இல்ல புதியதாக ஒரு கூட்டணியை உருவாக்குவாரா? இந்த மாதிரி தொடர்ச்சியான ஒரு கேள்விக்கு நம்ம சித்தப்பு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. பகிரங்கமா அறிவிச்சு மீண்டும் பாரதிய ஜனதாவோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி. இந்த இடத்துல ஐயா எடப்பாடி அவர்கள் ஏமாற்றினாரா, ஏமாந்து போனாரா? அதை பற்றிய காணொலியை தான் இன்றைக்கு முழுமையா பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். தமிழ்நாட்டு அரசியல்ல நம்ம சித்தப்புவை வந்து பாரதிய ஜனதா கட்சி பக்கம் தள்ளுறதுக்கு பல்வேறு வகையான முயற்சிகள்ல பல தரப்புகள்ல பல முனைகள்ல இருந்து அடிச்சாங்க. எப்படியாவது எடப்பாடிய பிஜேபி பக்கம் தள்ளிடணும், தள்ளுனா தான் இங்க திமுக இஸ்லாமியர்களுடைய இலவச வாக்க அறுவடை செய்ய முடியும். அத்தோட இங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எனக்கு எதிரிகளே இல்லை அப்படிங்கிற கோஷத்தை வைக்கலாம்ல. அப்ப இங்க இருக்கக்கூடிய வலுவான பலமான எதிர்கட்சிகளை திமுகவும் திமுகவுடைய ஐடி விங்கும் அருமையா வேலை செஞ்சு சித்தப்பு எடப்பாடிய பிஜேபி பக்கம் தள்ளிய பெருமை அவங்களுக்கு தான். அதற்கப்புறம் இதுல முக்கிய பங்கு வகிச்சதுல முதலிடத்துல இருக்கிறது இந்த மீடியாக்கள், இந்த ஊடகங்கள். எங்க நம்ம எடப்பாடியார் போனாலும் அந்த இடத்துல போய் நின்னுக்கிட்டு நீங்க பாரதிய ஜனதா பக்கம் போயிருவீங்களா, பிஜேபி கட்சி பக்கம் போயிருவீங்களா? அந்த மனுஷன் தொடர்ச்சியா சொல்லி பார்த்தாரு. இப்படியே கையை வச்சுக்குவாரு. உங்களுக்கு நான் இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, தேர்தல் நெருங்கட்டும் அப்ப சொல்றேன்னு அந்த மனுஷன் எத்தனை தடவை தான் சொல்லுவாரு. பத்திரிகைக்காரன் உடலையே எப்படியாவது உட்கார வச்சு அந்த ஆளை பிஜேபி பக்கம் தள்ளுறதுல ஊடகமும் முக்கிய பங்கு வகிச்சுச்சு. அதற்கப்புறம் இந்த இஸ்லாமிய சமூகம் இருக்காங்கல்ல, இவர்கள் எடப்பாடியின் மீது முழு நம்பிக்கை வைக்காததுக்கு இன்னும் ஒரு காரணம், எடப்பாடி இந்த மாதிரி நில தடுமாறிடுவாரோ அப்படிங்கிற அச்சத்திலேயே அந்த சமூகம் எடப்பாடிய ஒரு சந்தேக கண்ணோடையே பார்த்துச்சு. இதுவும் அவர்களுக்கு பலகீனமாயிருச்சு. ஏன்னா ஒரு தடவை அவங்க பாரதிய ஜனதாவோட இனிமே கூட்டணி இல்ல, நாங்க பிஜேபியை விட்டு தனிச்சு நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து அவங்க நிக்கும் போது இந்த இஸ்லாமிய சமூகம் நமக்கு தமிழ்நாட்டுல திமுக விட்டா வேற கட்சியே இல்லைங்கிற எண்ணத்தை மாத்தி கொஞ்சமா எடப்பாடி மேல நம்பிக்கை வச்சு வாக்களிச்சு வேற ஒரு இடத்துக்கு எடப்பாடியை கொண்டு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கும். ஆஹா, பிஜேபி விட்டு விலகி நின்றோம், அந்த மதவாத கட்சியை விட்டு விலகி நின்றோம், இஸ்லாமிய சமூகம் நம்மளை ஆதரிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சோண்டு நம்பிக்கை வந்திருக்கும்ல. அதையும் இந்த இஸ்லாமிய சமூகம் குழி தோண்டி புதைச்சு விட்டாங்க. இதுலதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சியும் அந்த கட்சியினுடைய தலைவரும் முக்கியமான தலைவர்கள்லாம் நம்பிக்கை இழந்துட்டாங்க. என்னடா இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக நம்ம இருக்கிறோங்கிறதுக்காக நம்ம நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டோம், பிஜேபியோட நம்ம கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டோம், அப்படி இருந்தும் இந்த சமூகம் நம்மளை கையை விரிச்சிருச்சே கைவிட்டுருச்சேங்கிற கவலை அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு இருந்ததை கண்கூடாவே நான் பார்த்திருக்கேன். அதற்கு மிகப்பெரிய உதாரணம், நான் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்துல கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்காக அதிமுகவுடைய பொறுப்பாளர்கள் இங்க வருகை தந்திருந்த போது எஸ் பி வேலுமணி அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அந்த நேரத்துல அவர் பகிரங்கமாவே சொன்னார், எங்க மதவாத கட்சியில ஒரு கட்சியை சொன்னீங்க, அந்த கட்சியோட கூட்டணி வச்சனால முஸ்லிம்கள் ஓட்டு போடலன்னு சொன்னீங்க, அதை விட்டு விலகி வந்தோம்ல, அப்ப நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க? இந்த சமுதாயம் என்ன பண்ணுச்சு? எங்களுக்கு ஓட்டை போட்டு தூக்கி வேற ஒரு இடத்துல வச்சிருச்சா அப்படின்னு பகிரங்கமாகவே கேட்டாருங்க. அப்ப இதுல இருந்தே நமக்கு தெரியுது, அந்த கட்சியினுடைய தலைவர்கள் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு எல்லாமே இந்த இஸ்லாமியர்களை நம்பித்தான் ஒரு கட்சியில இருந்து மதவாத கட்சின்னு இவர்கள் சொல்ற கட்சியில இருந்து விலகி வந்தோம். அப்ப அதுல இருந்து விலகி வந்த உடனே நமக்கு இந்த சமூகம் வாக்களிச்சிருக்கணும்ல, நம்மளை தூக்கி விட்டுருக்கணும்ல அப்படிங்கிற அந்த ஆதங்கமும் அந்த ஏமாற்றமும் அவர்களுக்கு இருந்தனாலதான் இன்னைக்கு அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அவர்கள் இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கிறோம். ஒரு சமூகம் ஒரு கட்சியின் மீது ஒரு நம்பிக்கையை, அபாரமான நம்பிக்கையை உடனே வைக்கிறதும் உடனே மாத்துறதும் தமிழ்நாட்டுல அது அவ்வளவு ஈஸி இல்லை, அது கொஞ்சம் காலம் பிடிக்கும். ஆனா அதற்கான பொறுமையா இருக்கக்கூடிய நிலையில அதிமுகவும் அதனுடைய கட்சி தலைவர்களும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களும் இல்ல. அவர்களுக்கு பல நெருக்கடி, சொந்த வாழ்க்கையிலேயே ஏகப்பட்ட நெருக்கடிய ஏகப்பட்ட தில்லுமுள்ள செஞ்சு மாட்டிக்கிட்டனால எதுவுமே செய்ய முடியாம எங்களுக்கு வேற வழியே இல்ல, எங்க கட்சியை காப்பாத்துறதுக்காக நாங்க பிஜேபியோட சேர்ந்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காங்கன்னு சொல்றதை விட வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு நம்ம திருப்பூர் சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னாள் உறுப்பினர் அண்ணன் குணசேகரன் அவர்கள். இங்க நடந்த ஒரு ஆலோசனை கூட்டத்துல அவருடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்காப்புல மனுஷன்.
இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா கடந்த முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுகிற போது பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் நின்ற போது இஸ்லாமிய சகோதரர்களெல்லாம் என்னிடத்துல வந்து அத்தனை பேரும் சொன்னீர்கள், பாராளுமன்றத்துக்கு நாங்கள் வேலை செய்வதற்கு வருத்தமாக இருக்கிறது, எங்கள் சகோதரர்களெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை ஏற்க மாட்டார்கள் என்று என்னிடத்திலே அனைத்து இஸ்லாமிய சகோதரர்கள் சொன்னீர்கள்.
இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்றேன் நான். இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும். நான் எடப்பாடி அவர்கள் ஏழாம் எம்எல்ஏ.
காப்பாற்றிருக்காங்க.
எங்களுக்கு இந்த கட்சியோட கூட்டணி வைக்கணுங்கிற ஆசையெல்லாம் இல்ல, வேற வழி இல்ல, எங்க கட்சியை காப்பாத்துறதுக்காக நாங்க பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கோம். இதை விட ஒரு கட்சிக்கு பலகீனமான நிலை, ஒரு அவமானமான நிலை, அசிங்கமான நிலை எந்த கட்சிக்கும் வரக்கூடாதுங்க. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம சித்தப்பு எடப்பாடி ஏமாற்றினாரான்னு ஒரு கேள்வி கேட்டோம்ல, யாரை ஏமாத்தி இருக்காரான்னு கேட்டோம்னா முக்கியமா இவரு பாரதிய ஜனதா கட்சியை விட்டு வெளியில வந்த உடனே இனிமே இவரு பிஜேபியோட பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்க மாட்டாரு, இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு எந்த விதமான துரோகமும் செய்ய மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையில இஸ்லாமிய தலைவர்கள், சில முக்கியமான தலைவர்கள் ஓடோடி போய் ஆதரவு கொடுத்தாங்கல்ல, அவருக்காக களத்துல நின்று பிரச்சாரம் பண்ணாங்கல்ல. உதாரணமா இந்திய தேசிய லீக் கட்சியுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் ஹைதர் அலி, எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் முபாரக், இவர்களெல்லாம் எடப்பாடியுடைய கரத்தை வலிமைப்படுத்துறதுக்காக வலுப்படுத்துறதுக்காக தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சு பிரச்சாரம் செஞ்சாங்க. அவர்களுக்கு கிடைச்ச எல்லா தளத்திலையும் அஇஅதிமுகவுக்கு கடுமையான ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் நின்றாங்க. அந்த நேரத்துல இஸ்லாமிய சமூகத்துடைய பல அவதூறு பேச்சுக்களையும் பலவிதமான விமர்சனங்களையும் அவங்க தாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இப்ப இந்த தலைவர்களை எல்லாம் ஏமாத்துனது எடப்பாடி தானே. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த தலைவர்கள்லாம் சேர்ந்து ஐயா இந்த சமூகத்துக்கு இனிமே எடப்பாடி துரோகம் செய்ய மாட்டாரு, அவர் இனிமே பிஜேபியோட சேரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரியா, நம்புங்கன்னு சொல்லி இந்த இஸ்லாமிய சமூகத்திட்டையும் பிரச்சாரம் பண்ணாங்கல்ல, அதுல சில பேர் நம்பி அந்த நேரத்துல ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல. இப்ப அந்த சமூகத்தை ஏமாத்திருக்காரா இல்லையா? நம்ம சித்தப்பு இந்த இஸ்லாமிய கட்சி தலைவர்களை, அந்த சமூகத்தை, இவங்களெல்லாம் இவரை நம்பி ஏமாந்ததெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எடப்பாடி ஏமாத்துனது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடப்பாடிய அஇஅதிமுகவே அதனுடைய கட்சி தலைவர்களே இப்ப ஏமாந்து போய் சோட போயிருக்காங்க. எப்படி? இந்தியா முழுவதும் பிஜேபி எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதோ அந்த கட்சிய அப்படியே சுவாகா பண்ணிரும் அப்படின்னு தெரிஞ்சுமே இந்த கட்சி போய் கூட்டணி வச்சிருக்குன்னு சொன்னா எடப்பாடி ஏமாந்து இருக்காரா இல்லையா? அது மட்டும் இல்ல, இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? தெரிஞ்சும் பகிரங்கமாகவே எங்க கட்சியை காப்பாத்துறதுக்காகத்தான் பிஜேபியோட போய் சேர்ந்தோம்னு சொல்றாருல, இது உலக அதிசயம் யா. எங்கேயாவது ஒரு கட்சியை காப்பாத்துறதுக்காக பிஜேபி பக்கம் போய் சேருவானா? இது கண்ணு தெரிஞ்சும் குருடனா இருக்கிற மாதிரி இல்ல, காது இருந்தும் செவுடனா இருக்கிற மாதிரி இல்ல, கை கால் இருந்தும் ஊனமா இருக்கிற மாதிரி இல்ல. ஏயா, உங்க கட்சியை காப்பாத்துறதுக்கு, உங்க கட்சியை வளர்த்தெடுக்கிறதுக்கு போயும் போயும் பிஜேபியில போய் சேர்ந்து இனிமே கட்சியை காப்பாத்த போறேன்னு சொல்ற கண்டிஷனுக்கு நீங்க ஆயிருக்கீங்கன்னு சொன்னா உங்களை நாங்க என்ன சொல்றது? முஸ்லிம் மக்கள்கிட்ட ஓட்டை வாங்க முடியல, நம்ம பிஜேபி விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அந்த மக்கள் நமக்கு ஓட்டு போடல, அதனால நமக்கு அவங்களை ஏமாத்துறதை தவிர வழி இல்ல அப்படின்னு நினைச்சு நீங்க போய் சேர்ந்திருந்தாலும் ஏமாந்து போனது நீங்க தான். ஏன்னா எப்படி இந்த சமூகத்திட்ட ஓட்டு கிடைக்கலங்கிறதுக்காக நீங்க பிஜேபியோட போய் சேர்ந்தீங்களோ, இனிமே எந்த காலத்திலையும் யாருடைய ஓட்டு உங்களுக்கு கிடைக்காம போயிரும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல முஸ்லிம்கள் மட்டும் இல்ல, இங்க பாரதிய ஜனதாவினுடைய அந்த மத வெறுப்பு கொள்கையின் மீது வெறுப்பா இருக்காங்கல்ல, இங்க எல்லாரும் இஸ்லாமியர்களை கடந்து கிறிஸ்தவர்களை கடந்து எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு கூட்டம் இருக்கு. இந்த பிஜேபியுடைய கொள்கைகள் பிடிக்காத ஒரு கூட்டம், நடுநிலையான ஒரு சமூகம் இங்க ஏராளமா இருக்காங்க. அவர்களுடைய ஓட்டையை நீங்க இழந்துட்டீங்களே, இனிமே அவர்களுடைய வாக்கும் உங்களுக்கு நிரந்தரமா கிடைக்காதே. அதை தாண்டி உங்களுக்குள்ள இருக்கிற உட்கட்சி பிரச்சனையால அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கோட்டையவே சரிச்சிட்டீங்களேயா. தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் பொருந்தாத ஒரு கொள்கை கொண்ட கட்சியோட கூட்டணி வச்சாதான் என் கட்சியை நான் காப்பாத்த முடியும் அப்படின்னு என்னைக்கு உன் வாயால நீயே சொன்னியோ அன்னைக்கே நீ ஒரு தகுதியுள்ள தலைவன் இல்ல அப்படிங்கிறத இந்த மக்கள்கிட்ட உங்க வாயாலேயே நீங்க வாக்குமூலம் கொடுத்துட்டீங்க. இனிமே எப்படி தமிழ்நாட்டு மக்களை நீங்க சந்திக்க போறீங்க? நேருக்கு நேர் எப்படி எதிர்கொள்ள போறீங்க? அவங்ககிட்ட எப்படி ஓட்டு கேட்க போறீங்க? இன்னமும் உங்களுக்கு இந்த கட்சியை வளர்த்துடலாம், அதுவும் உங்க தலைமையிலேயே வளர்த்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? ஏன் சித்தப்பு இன்னமும் நீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களை பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுதானே சித்தப்பு? விரைவில் இந்த மண்ணும் மக்களும் உங்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.